வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்தகு. பிஸ்மில்லா எர் ரஹ்மான் இர் ரஹீம். தூத்துக்குடி டேவிஸ்புரத்தில் அமைந்துள்ள தூத்துக்குடி ஆத்தாங்கரை பள்ளிவாசலின் நாற்பத்தி ஆறாவது கந்தூரி விழா ஆண்டு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த கந்தூரி விழாவில் கலந்து கொள்வதற்காக ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் ஏராளமானோர் ஜாதி மத பேதம் இல்லாமல் மத நல்லிணக்கத்தோடு இந்த கந்தூரி விழாவில் கலந்து கொண்டு இங்கே நேமிச்ச சாதமாக பிரியாணி, நெய் சாதங்கள் நிறைய பேருக்கு கொடுத்தாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு நிறைய வேண்டுதல் வச்சுட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து கொடியேற்றம் வந்து ஏறி எல்லாருமே அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லாருமே இன்புற்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி இன்றைக்கி பல பிரார்த்தனைகள், ப்ரேயர் எல்லாருமே நடக்குதுங்க. நிறைய வேண்டுதல், குழந்தை இல்லாதவங்க வேண்டுதல் வச்சுட்டு வந்தவங்களுக்கு அடுத்த வருஷமே குழந்தை கிடைச்சது, வேலை இல்லாதவங்களுக்கு வேண்டுதல் வச்சுட்டு வரவங்களுக்கு வேலை கிடைச்சது. இந்த மாதிரி நிறைய கேட்குறது எல்லாமே அள்ளி அள்ளி தர்றாங்கன்னு சொல்லி இந்த பள்ளிக்கு வருட வருடம் நல்ல பல்லாயிரக்கணக்கான நாற்பத்தாறு ஆண்டு காலமாக மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஹஜ்ரத் சையத் அலி ஃபாத்திமா அலி அவர்கள் பேராலும் அன்னாரின் கணவர் ஷேக் முகமது ஒலியுல்லா அவர்கள் பேராலும் நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த கந்தூரி விழா நடைபெற்றதுங்க. இந்த கந்தூரி விழாவுக்கு வர்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா மலர் மாலைகளை கொண்டு வந்து அவ்வளோ லெவலுக்கு அவங்க நினைவு பீடத்தில் போடுற வச்சது மட்டும் இல்லாமல் அவங்க நேர்த்திக்கடன் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி வந்து செலுத்திட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழ வியாழக்கிழமை வந்து இங்கே வந்து எண்ணெய் ஏற்றி தீபங்களை ஏற்றி பத்திகள் கொளுத்தி வைக்கிறாங்க. இந்த கொடியேற்றத்தை பார்த்து பார்க்க முடியாதவங்க எல்லாருமே இந்த பதிவின் மூலமாக பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.